சிங்கப்பூர் இன்று அதன் 60வது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. அது கடந்து வந்த பாதைகள் ஏராளம். எத்தனையோ சாதனைகள், எண்ணிலடங்கா மைல்கற்கள். அவற்றில் சிலவற்றை பார்த்துவிடலாம். 1965 சிங்கப்பூர் தனி நாடாக முதல் அடியை எடுத்து வைத்தது. சிங்கப்பூர் எடுத்த எடுப்பிலேயே கவனம் செலுத்திய முதல் அம்சம் வீடமைப்பு. சிங்கப்பூரில் இன்று 1 மில்லியனுக்கும் அதிகமான வீடமைப்பு வளர்ச்சிக் கழக வீடுகள் இருப்பதற்கு விதை போட்டது தோ பாயோ வட்டாரம். அங்குதான் 1996ஆம் ஆண்டில் முதல் கழக பிளாக் கட்டப்பட்டது. அதே ஆண்டில் தமிழ் மொழிக்கு அங்கீகாரமும் கொடுக்கப்பட்டது. 153A சட்டப்பிரிவின் கீழ் அதிகாரத்துவ மொழிகளின் பட்டியலில் தமிழ் மொழி வேரூன்றியது. 1966 ஒரே ஆண்டில் 39,835 என்ற ஆக அதிகமான எண்ணிக்கையில் குழந்தைகள் பிறந்ததற்காக சிங்கப்பூர் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. 1974 சிங்கப்பூர் அதன் முதல் பயங்கரவாத தாக்குதலை முறியடித்தது. புக்கோம் பாம்பர்ஸ் என்று அழைக்கப்பட்ட நான்கு பயங்கரவாதிகள் புக்கோம் தீவின் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையின் நான்கு தொட்டிகளில் வெடிகுண்டை வைத்தனர். அதை அதிகாரிகள் திறம்பட கையாண்டு பயங்கரவாதிகள் திட்டத்தை கலைத்தனர். 1979 சிங்கப்பூரில் பணம் எடுக்க முதல் தானியக்க இயந்திரம், அதாவது ATM அறிமுகம் கண்டது. 1981 சாங்கி விமான நிலையம் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டது. ஆக குறைவான நேரத்தில் கட்டப்பட்ட விமான நிலையம் போன்ற பல சாதனைகளை இன்று வரை விமான நிலையம் குவித்து வருகிறது. 1982 சிங்கப்பூர் சற்று மாறுபட்ட விதத்தில் புத்தாண்டை வரவேற்றது. 1981ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி இரவு 11:30 மணிக்கு புத்தாண்டு வரவேற்கப்பட்டது. மலேசியாவுடனான இருதரப்பு உறவை மேம்படுத்தவும் தொழில் முனைவர்கள், தொழிலாளர்கள் பயனடையும் வகையில் நேர மாற்றம் செய்யப்பட்டது. 1987 சிங்கப்பூர் அதன் முதல் ரயில் கட்டமைப்பை அறிமுகப்படுத்தியது. 6 கிலோமீட்டர் நீளம், தோ பாயோவிலிருந்து யோ சூ காங் வரை மட்டும். வெறும் ஐந்து ரயில் நிலையங்களாக இருந்த போக்குவரத்து கட்டமைப்பு இன்று ஆறு ரயில் பாதைகளில் 143 நிலையங்களை கொண்டு வளர்ச்சி கண்டுள்ளது. 2003 சார்ஸ் நோய் சிங்கப்பூரை உருக்குலைத்தது. மொத்தம் 238 தொற்றுகள், 33 மரணங்கள். மே 30ஆம் தேதி சார்ஸ் நோயை சிங்கப்பூர் வெற்றிகரமாக கட்டுப்படுத்தியது. 2015 சிங்கப்பூர் அதன் 60வது பிறந்த நாளை கொண்டாட அடித்தளம் போட்ட ஒரு சகாப்தம் மறைந்தது. மார்ச் மாதம் 23ஆம் தேதி சிங்கப்பூரே துக்கத்தில் ஆழ்த்தியது திரு லீ குவான் யூவின் மறைவு. இறுதி மரியாதை செலுத்திவிட வேண்டும் என்று பல்லாயிரக்கணக்கானோர் நாடாளுமன்றத்தில் திரண்டனர். சிங்கப்பூர் இதுவரை படைத்துள்ள சாதனைகள் இத்துடன் நின்றுவிடாது, இனியும் தொடரும்.